செம்பாக்கம் வடக்கு பகுதி கழக செயலாளர் ஏ கே கருணாகரன் அவர்கள் தலைமையில் ஆயிரத்தி முன்னூறு விளையாட்டு வீரர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கப்பட்டது. காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட பல்லாவரம் சட்டமன்ற தொகுதி தாம்பரம் மாநகராட்சி செம்பாக்கம் வடக்கு பகுதி திமுக சார்பில் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாளை முன்னிட்டு பகுதி செயலாளர் ஏ கே கருணாகரன் அவர்கள் தலைமையில் பகுதி இளைஞரணி அமைப்பாளர் டில்லி பாபு வரவேற்புரையில் ஆயிரத்தி முன்னூறு விளையாட்டு வீரர்களுக்கு பள்ளி மாணவர்களுக்கும் விளையாட்டுப் பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் காஞ்சிபுரம் வடக்கு மாவட்ட செயலாளரும் அமைச்சர் தாமோ அன்பரசன் அவர்கள் கலந்து கொண்டு சிறப்பு உரையாற்றி இளைஞர்களை விளையாட்டு உபகரணங்கள், நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். இதில் பல்லாவரம் சட்டமன்ற உறுப்பினர் இ. கருணாநிதி, தாம்பரம் மாநகராட்சி துணை மேயர் கோ. காமராஜ், மண்டல குழு தலைவர் வே. கருணாநிதி, இ. ஜோசப் அண்ணாதுரை, பகுதி கழக செயலாளர்கள் ஜெயக்குமார், இ. எஸ். பெர்னண்ட், மாநில தகவல் தொழில்நுட்ப அணியின் துணை அமைப்பாளர் தமிழ்மாறன், நவீன், பகுதி கழக நிர்வாகிகள், மாவட்ட மாநகர பிரதிநிதிகள், மாவட்ட மாநகர பகுதி இளைஞர் அணி, மாணவர் அணி மற்ற மற்றும் அணிகளின் அமைப்பாளர்கள், துணை அமைப்பாளர்கள், வட்டக்கழக செயலாளர்கள், நிர்வாகிகள், மாமன்ற உறுப்பினர்கள், வார்டு இளைஞரணி இளைஞரணி, மாணவர் அணி, மகளிர் அணி, பாக முகவர்கள் என கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாநிலமாக விளங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதற்கும் அவர்தான் காரணம். அது வந்து இது மாதிரி ஒரு துறை இருக்கிற மாதிரி தெரியாது. இன்னைக்கு இந்த துறையினுடைய அமைச்சராக பொறுப்பேற்ற பிறகு சில விளையாட்டுகள் நம்ம டிவியில தான் பார்ப்போம். அலைசர் செஸ் ஒலிம்பியா போட்டி நடந்ததுல இதெல்லாம் நம்ம டிவியில தான் பார்ப்போம். ஆக அப்பேற்பட்ட வெளிநாடுகளில் நடைபெறுகிற நடைபெற்ற நடைபெறுகிற போட்டிகளை எல்லாம் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்து தமிழகத்திலே நடத்தி காட்டிய ஒரு இளம் தலைவர் தான் தம்பி உதயா அவர்கள். நம்முடைய மாமல்லபுரத்துல போன வருஷமா நடந்தது, இந்த வருஷம் அலைசரக்கு போட்டி, செஸ் ஒலிம்பியா போட்டி நடத்தி காட்டினாரு. கார் பந்தயம் சென்னையில நடந்தது, ஹாக்கி போட்டி, அது இன்டர்நேஷனல் போட்டிலாம் தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய அந்த நிலையெல்லாம் இன்றைக்கு தமிழகத்திற்கு கொண்டு வந்து விளையாட்டுத் துறையில இன்றைக்கு தமிழகம் சிறந்த மாநிலம் என்ற பெயரை பெற்றிருக்கிறது.
திட்டங்களை தீட்டி வருகிற அரசு நம்முடைய அரசு. குறிப்பாக நேற்று நேற்றைய தினம் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அந்த கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா ஸ்டெப் வச்சு குச்சி நட்டு கிரிக்கெட் தான் விளையாடுவாங்க. ஏதாவது இருக்கணும், படிக்கிறதுலேயும் ஆர்வம் இருக்கணும். படிப்பு ரொம்ப முக்கியம், விளையாட்டு முக்கியம். நீங்க நல்லா விளையாடினா தான் மூளைலாம் பிரமாதமாக ஆக்டிவேட் ஆகும், அறிவு வளர்ச்சி அதிகமாகும். அப்பதான் நல்லா படிக்க முடியும். அதை வருகை தந்திருக்கிற மாணவ செல்வங்கள், நிறைய திட்டங்கள் இருக்குது. இன்னைக்கு நம்ம ஆட்சியில கல்வித்துறையில இந்தியாவிலே சிறந்த மாநிலமாக விளங்க வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் வேற எந்த மாநிலத்திலும் இல்லாத அளவுக்கு அதிகமான நிதி ஆதாரத்தை கல்வித்துறைக்காக ஒதுக்கீடு செய்திருக்கிற மாநிலம் நம்முடைய தமிழ்நாடு தான். நிறைய திட்டங்கள், லேப்டாப் கொடுக்குறோம் காலேஜில், புதுமை பெண் திட்டத்தில் மாசம் ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம். காலேஜ் அரசு பள்ளியில படிக்கிற பெண்கள் ஆண்கள் மேல் படிப்புக்கு போகிற போது ஆயிரம் ரூபாய் கொடுக்குறோம், சைக்கிள் கொடுக்குறோம், சாப்பாடு கொடுக்குறோம், உணவு உடை கொடுக்குறோம். ஆக ஏழ்மையான இருக்கிற மாணவர்கள்லாம் படிப்பதற்கு எந்தவித தன் தங்கு தடையும் இருக்கக்கூடாது என்று இவ்வளவு திட்டங்களையும் செய்து கொண்டிருக்கிற அந்த அரசுக்கு இதெல்லாம் சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு இந்த நாட்டின் தூண்களாக எல்லா துறைகளிலும் வல்லுநர் வல்லுநராக நீங்களாம் விளங்கிட வேண்டும் என்று இந்த நிகழ்ச்சியை வாழ்த்தி, ஆக நம்ம மாவட்டத்திலே இன்னைக்கு தான் நான் ஏற்கனவே மாவட்ட கூட்டத்தில் சொல்லியிருக்கிறோம், உதயாவுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு இளைஞர்கள்லாம் பெருமைப்படக்கூடிய அளவுக்கு விளையாட்டு பொருள்லாம் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லி சொன்னோம். ஆக நம்முடைய கருணா அவர்கள் இன்றைக்கு இந்த பகுதியில் இருக்கிற ஆயிரத்துக்கும் மேற்பட்ட மாணவ செல்வங்களுக்கு விளையாட்டு உபகரணங்கள்லாம் வழங்க இருக்கிறார். அவருக்கும் வருகை தந்து அந்த விளையாட்டு உபகரணம் பெறுகிற உங்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி விடைபெறுகிறேன்.